அதாவது நம்ம உலகநாயகன் Kamalhaasan ஒரு உலகத்தரமான நடிகர், ஒரு மாஸ் ஹீரோ, எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சாலும் kamal அப்படின்னா சின்ன குழந்தைக்கூட ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா அவருடைய கெட்டப் தான். ஸோ ஆரம்ப காலத்துலேருந்தே பல்வேறு விதமான கேரக்டரில் நடிச்சிருப்பார், பல்வேறு விதமான கெட்டப்களை போட்டிருப்பார். அவருடைய எல்லாம் இன்பமயம் அப்படிங்கிற படத்தில் அத்தனை கெட்டப் போட்டிருப்பார். ஏன் மைக்கேல் மதன காமராஜன் அப்படிங்கிற படத்தில் நான்கு வேடங்கள், நான்கு வேடங்களுக்கும் நான்கு கெட்டப்புகள் இருக்கும். இப்படி ஒவ்வொரு படத்துக்கும் சொல்லிட்டே போகலாம். அப்புறம் வந்து குணா கெட்டப்பு, அதுக்கப்புறம் மகாநதி படத்தில் மூணு கெட்டப்பில் வருவார். இந்தியனில் வயசான தாத்தா, அவ்வை சண்முகியில் வயசான மாமி, ஹேராமில் பல கெட்டப்பு, எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல தசாவதாரம் படத்தில் பத்து வேடங்கள், பத்து கெட்டப்பு. ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா கமலால் மட்டும்தான் முடியும். கமலுக்கு அப்புறம் வந்த பெரிய ஹீரோக்கள் யார் அவ்வளவு கெட்டப் போட்டாலும் பெரிய அளவில் புகழ் பெறலை, யாருக்கும் பெரிய அளவில் மேட்ச் ஆகலை, யாருமே அந்த அளவுக்கு அவரை பீட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் ரிசல்ட்டு. ஸோ இப்போது தசாவதாரம் கமலை இந்தியன் கமலே முறியடிப்பாரோ அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா Shankar இந்தியன் டூ படத்தில் ஒரு செம்மத்தியான வேலை பார்த்துருக்காரு. அதாவது இந்த இந்தியன் டூ படத்தோட ட்ரெய்லர் பார்த்த எல்லாருக்குமே பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும். எல்லாரும் என்ன நினச்சிட்டோம்னா படம் ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு வரைக்கும் வந்து இந்தியன் தாத்தா வந்து அந்த இந்தியன் தாத்தா கெட்டப்லேயே வருவார், சேனாபதியாகவே வருவார், அந்த நேதாஜி கெட்டப்பில் இல்லை வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை அவருக்கே ஒரு ஸ்டைலில் வருவார் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் ட்ரெய்லர் பார்த்தப்போ தெரியும் ஏகப்பட்ட கெட்டப்கள், தசாவதாரம் கமலை போல, கோப்ரா சியான் விக்ரம் போல பல கெட்டப்பில் வராரு Kamalhaasan அவர்கள். ஸோ இப்போது இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே எவ்வளவு கெட்டப்பு அப்படின்னு நம்மளால் என்ன முடியல, அவ்வளவு கெட்டப் இருக்குது. ஆனால் நமக்கு வந்த அப்டேட் என்ன அப்படின்னா இந்த இந்தியன் படத்திலேயே, அதாவது இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ ரெண்டு படங்களையும் சேர்த்து மொத்தம் பன்னெண்டு கெட்டப்பில் வராராம் உலகநாயகன் Kamalhaasan அவர்கள். அதில் நம்ம பார்த்த இந்த இந்தியன் டூ படத்தில் மட்டும் ஏழு கெட்டப்பா, மீதி ஐந்து கெட்டப்புகள் அடுத்த பாகமான இந்தியன் த்ரீல தான் அந்த அஞ்சு கெட்டப்புகளோட வராராம். ஸோ கண்டிப்பாக தசாவதாரம் மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக, இந்தியன் முதல் பாகம் மாதிரி மிகப்பெரிய வெற்றி படமாக இந்த இந்தியன் டூவும் அமையும், இந்தியன் த்ரீயும் அமையும்னு சொல்லலாம். ஸோ அதற்கு கமலோட இந்த கெட்டப்புகளும் ஒரு பெரிய உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ kamal இதுவரை நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச கெட்டப் என்ன, இல்லை இந்தியன் தாத்தா அல்லது இந்தியன் டூவில் நம்ம ட்ரைலர் பார்த்த கெட்டப்லேயே உங்களுக்கு பிடிச்ச கெட்டப் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.